ஒரு
பண்ணிசை நீரா.
நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது. வணக்கம். அங்கே யாரையுமே காணோம்.
வணக்கம் வாணியக்கா.
ஓ, லைட்டெல்லாம் போட்டு கொண்டு வரீங்க, பயமாக இருக்கு. வாங்க, வணக்கம் வணக்கம். எப்படி ஓகேயா?
வணக்கம். ஓம் ஓம், நீங்க நலமா இருக்கிறீங்களா?
உற்சாகம் உற்சாகம், நன்றி. ம்.
வெளியே நிக்கிறேன், நான் நல்லா பாடிட்டு காருக்கு இருக்கிறேன்.
சரியா, தாருங்களேன்.
திருச்சிற்றம்பலம். பேயுரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரே திங்கள் கங்கை முடிமேல நிந்தன் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே ஆசரே நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே பாரொடு விண்ணாய் பரந்தையும் பரனே பற்று நான் மற்றிலேன் கண்டாய் சீரொடு பொலிவாய் சிவபுரத்தரசே திருப்பெரும் துறையுறை சிவனே யாரொடு நோகேன் யார்கெடுத்துரைப்பேன் ஆண்ட நீ உன் அருளில்லையானால் வார்கடல் உலகில் வாழ்கிலேன் கண்டாயே வருக வருக என்று அருள் புரியாயே. கற்றவர் விழுங்கும் கற்பகக்கனியை கரையிலா கருணை மாகடலை மற்றவர் அறியா மாணிக்கமலையை மதிப்பவர் மனமணி விளக்கை சற்றவர் புறங்கள் சற்றையும் சிவனை திருவேழிமிழலை வீற்றிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டு உள்ளம் குளிர என் கண்கள் குளிர்ந்தனவே. மன்னிகதில்லை வளர்கனம் பக்தர்கள் வஞ்சகர் போய் அகல பொன்னின் செய் மண்டபத்துள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அன்னநடை மடவாளுமைகோம் அடியோமுக்கு அருள் புரிந்து பின்னை பிறவி அறுக்க நரிதந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே.
பிறந்தெழுந்த சமன் முதலாம் பரசமயம் இருள் நீங்க சிறந்தளவு சைவநெறி திருநீற்றின் ஒளி விளங்க அலந்தை கிடப்புகலியர் கோன் அமுது செய்ய திருமுலைப்பால் சுரந்தளித்த சிவகாம சுந்தரி பூங்கழல் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
ஏறுமையில் ஏறி விளையாடு முகமொன்றே ஈசனுடன் ஞான மொழி பேசு முகமொன்றே கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்றே குன்றுருக வேல் வாங்கி நின்ற முகமொன்றே மாறுபடு சூரனை வதைத்த முகமொன்றே வள்ளியை மணம் புணர வந்த முகமொன்றே ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதியருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. வைய நீடுக மாமலை மன்னுக மெய் விரும்பிய அன்பர் விளங்குக சைவ நன்னறி தான் தலை தோங்குக தெய்வவன் திருநீறு சிறக்கவே. திருச்சிற்றம்பலம். மிக்க நன்றி வாணியக்கா, மீண்டும் தொடர்வோம்.
நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். வணக்கம் வணக்கம்.
வணக்கம் மணி.
வாங்கோ.
நான் அனுப்பி வச்சிருக்கிறேனே.
எதில்?
பச்சை சீலையோட வளமை அனுப்புறது இல்லதான்.
பன்னிசைக்குள்ள போகிறவங்க பார்க்குறேன். பன்னிசை 4 11 11 இல்லையே, இல்லை, இது இல்லை.
ஒரு பக்கத்துல ஒரு பச்சை மரம் உண்டு, சின்ன வீட்டு.
பன்னிசை 20 இல்லை இல்லை வர இல்லை. 27 இன்னைக்கு 11 இல்லை 4.
11ஆம் தேதியோ?
ஓ இல்லை, வர இல்லை. 20 இல்லை இல்லை, நோ. அனுப்பி இப்போ ஒரு தரம் பண்ண அனுப்புங்க பார்ப்போம். 11. நேரம் 9:50. இது நேரம் ஜெயமலை ஜெயம் அவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்களா? உங்கள் நிகழ்ச்சி இருக்கா இல்லையா என்பதை ஒரு முறை உறுதிப்படுத்துங்கோ. இல்லாவிட்டால் நான் உடனடியாக தயாரிப்பு செய்ய வேண்டும்.
வந்திருக்கா?
அப்புறம் பார்க்குறேன். இல்லை, வரவில்லையே வரவில்லையே. இப்போ வந்திருக்கு. Okay okay okay
okay, நன்றி வாணி.
நன்றி நன்றி, வணக்கம்.
விடைபெற்று கேட்டுக்கொண்டிருக்கிறேன்.
சரியா, குரலை அப்பப்போ தாங்கும்.
கேட்டுக்கொண்டுதான் இருந்த நான் கடமையில இருந்த நிகழ்ச்சிகளும்.
சரியா, இல்லாட்டா எல்லாரும் சேர்ந்து தொகுக்க
இனிய காலை வணக்கம். நவநவதி தில்லைத்தேவன், லண்டனில் இருந்து வெள்ளிக்கிழமைக்கான பண்ணிசை.
ஊர்மிளாண்ட கதை நானும் வாசித்தேன். நான்.
திருச்சிற்றம்பலம். மற்றுப்பாற்றனை கின்று நின்றிருப்பாத ஏமேனம் பாவித்தே பெற்றலும் பிற இனி கரைவாத தன்மை செய்தினே. கற்றவாதோளு திக்குந்தீக்கரை உரிப்பாண்டி கொடுமுடி நற்றவா உன்னை நான் மறக்கினன் சொல்லு நான் நமச்சிவாயவே. தரிக்கிறேன் காய வாழ்க்கையை சங்கரா போற்றி வானவிருத்தனே போற்றி ஒப்பில் ஒருத்தனே போற்றி உம்பர் தம்பிரான் போற்றி தில்லை நிறுத்தனே போற்றி எங்கள் நிர்மலா போற்றி போற்றி. அல்லியம்பலத்தாமூர் செல்ல வழிவகுத்த தென்தில்லை கொல்லை விட ஏறிய கூத்தரங்கராக செல்வம் நிறைந்த சிற்றம் பலத்தம் மானை சேந்தனையே. சொல்லாண்ட சுருதி பொருள் சோதித்த தூய்மனம் தொண்டருளி சில்லா நடியும் சில தேவர் சிறுநெறி சேராமே வில்லா கனகத்திரன் மேனி விடன் கண்டன் வில்லாண்ட கனகத்திரன் மேனி விடங்கண்டன் விடைப்பாகன் பல்லாண்டெனும் பதங்கடந்தானுக்கே பல்லாண்டு குருடுமே. சொல்வதறியேன் வாழை தோன்றிய தோற்றம் போற்றி அல்லை வழி வந்து எனக்கு வழித்தொண்டு செய்தாய் போற்றி எல்லையில்லா இன்பம் எனக்கு செய்தாய் போற்றி தில்லை அம்பலத்திலாடும் செவடி போற்றி ஓற்றி. இருவினை பிறவி கடல் மூழ்கி இடர்கள் பெட்டலைய புகுதாதே திருவருக்கருணையின் பிறவையாலே திறமெனக்கதியை பெறுவோனே. அறிதற்கு அறியதற்கு அறியோனே அடியவர்க்களிய அற்புதனே சா குருவென சிவனுக்கு அருள் போதா கொடி குடி குமர பெருமானே. வான்முகில் வளாது பெய்க மறைவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்ய குறைவிலா துயிர்கள் வாழ்க நான் மறை அரங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம் பலம்.
நன்றி
இன்றைய நாட்பொழுது சிறப்பாக அமைய எல்லோருக்கும் வேண்டிக் கொண்டு நன்றி.
நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். ஆம், ஜெயமணி ஜெயமன் வாங்கோ. வணக்கம். சாந்தினி அவர்கள் வாங்கோ. வணக்கம். அங்கே நான் வணக்கம் சொல்கிறேன், யாரையுமே காணாமப்பா. வணக்கம் வணக்கம்
வணக்கம் ஜெயமலர் ஜெயம்.
வணக்கம். வாங்க, தகவல் காலில் நான் பயந்து கொண்டிருக்கிறோம்.
தகவல் இல்லை, அதான் நான் நிகழ்ச்சி செய்யறதுக்காக தான் தகவல் போடையில.
ஆ சரி, ஓகே ஓகே,
இங்க அதான் இங்க ஜெனிவர் கூட நிக்கிறேன், இங்க இருந்தோம் நான் செய்ய போறேன்.
பரவாயில்லையா? ஓகே இருக்குமா?
இவர் நிக்கிறார் பிள்ளையோட தச்சலம் இடைஞ்சல் தந்தால் பிரச்சனை மற்றபடிக்கு பிரச்சனை
ஆ, தாத்தா கிட்ட பொறுப்பை கொடுங்க, இல்லாட்டி தாத்தாவை செய்ய சொல்லுங்க. யாராவது ஒரு ஆள் செய்யுங்க.
இல்ல. தாத்தா விஜய சொல்லுவோம் மாறி
தாத்தா மாதிரி செய்யட்டும், விளையாட்டி தாத்தா கன காலமாக போச்சு செய்து. சரி
பாப்போம், செய்யறதுக்காக தான் இருக்கிறோம்.
சரி.
முதல் தந்தீங்கன்னா இன்னும் நல்ல தான். நான் முதல் இவன் நிகழ்ச்சி நடக்குதாங்க இல்ல, முதல்ல நான் செய்துட்டு அப்புறம் ஜெயநரசன் அவர்கள் வந்தா நல்ல நினைக்கிறேன்.
இது
நான் செய்யலடி.
இல்லை, என்கிட்ட இல்லை வர்றேன்.
அவர்கிட்ட நிகழ்ச்சி இல்லையா? அண்டை சொன்ன மாதிரி இருந்துச்சு, வெள்ளிக்கிழமை செய்யறது.
வாரக்கிழமை வாராக்கிழமை கண்டதா? ஆனால் வாராக்கிழமையும் இருக்காது, ரெண்டா ரெண்டு கிழமை ஹாலிடே வருது.
வாரம். சரி சரி, ஓகே.
இல்ல எந்த இல்ல இல்ல.
இப்போ நீங்கள் செய்யுங்கோ, இது செய்து பண்ணிச முடியும் உங்கடான்.
அப்ப இதுக்கு அப்புறம் அப்ப எந்த தானே? ஓகே, அப்படின்னா ஓகே ஓகே ஓகே.
ஓ ஓ
ஓ.
அப்ப பட்டு சமயம் நான் வரேன்.
ஓ, உடனே வாங்க. ஓகே.
Okay okay.
ஆ தாருங்களா? இது பாட போகிறீங்களா?
இல்ல இல்ல, நான் புத்தகம் ஒன்றும் கொண்டு இல்லை எனக்கு இப்ப பார நிலைமையில இல்லை.
ஆ சரி, ஓகே ஓகே, நன்றி. ஆ இது முடியுது, முடிய வாங்க.
ஓகே ஓகே, இது முடிய நான் வரேன்.
நன்றி நன்றி. பிள்ளைகள் இல்லை தானே இப்போ ஹாலிடேன்றபடியா. சக்தி சென்று சங்கரால் வணக்கம். அவர் இல்லை. சாந்தினி அவர்கள் வணக்கம்.
சாந்தினி பாட போகிறீங்களா? நான் ஃபுல் உட்காந்துருக்குறீங்களா இன்றைக்கு? சரி, வாழ்த்து நேரத்தை நாங்கள் மறந்துட்டோம் என்ன. சரி, இப்போ வாழ்த்தி கொள்வோமா? நல்ல காலம். சாந்தினி அவர்கள் சொல்லி இருந்தார் தான், ஆனால் உரியவர் வரை இல்லை தான் பரவாயில்ல. இருந்தாலும் அவரோட தொகுப்பாளர் எங்கள் காற்றலையில் வளர்ந்தவர், வளர்ந்து கொண்டிருப்பவர். அவருக்கான வாழ்த்து நேரத்தை நாங்கள் நினைத்து கொள்ளலாம். சரி, ஒரு வார்த்தை வந்துவிட்டு நாங்கள் நிறைவு கொண்டு வந்து நகுலுக்கான வாழ்த்து நேரம், அதனை தொடர்ந்து சொல் விளையாட்டு சொல் தேடல். திருச்சிற்றம்பலம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்து நிளம் பிறை போலுமையீட்டனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை பொந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லாத இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் என்பர் என்பவர்க்கே கனம் தரும் பூங்குழலாள் அபிராமியங்கடை கண்களே. வான்முகில் வளாது பெய்க வலிபலம் சுரக்க மன்னன் கோன் முறை அரசு செய்க குறைவில்லாத உயிர்கள் வாழ்க நான் மறையறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். மரணமோ பார்பதி பதையே. ஹரஹர மகாதேவா நாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவனுக்கும் இறைவா போற்றி. இன்பமே சூழ்க எல்லோரும் வாழ்க. நாடெங்கும் வாழ கேடேதுமில்லை. ரோகரா ரோகரா சிப்சபேசா சிவ சிதம்பரம். நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்ற மும்மத பன்னிசை நேரம். ராகதாளம் நல்லா இருக்கு.
ராகமா கிடக்கு.
நன்றி, வணக்கம். பாடி எல்லோருக்குமே நன்றி, வணக்கம்.